வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். பூந்தமல்லி போரூர் இடையே டிசம்பர் மாதம் மெட்ரோ ரயில் சேவை தொடங்க திட்டமிடப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சென்னையில் நாளை முதல் டீ காஃபி விலை உயர்த்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பீகாரில் வாக்காளர் பட்டியல் திருத்தம் மனுக்கள் மீது நாளை விசாரணை மேற்கொள்ளப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தின் புதிய டிஜிபியாக வெங்கடராமன் அவர்கள் நியமனம் செய்யப்பட்டுள்ளார். தமிழகத்தில் இன்று கோவை, நீலகிரி மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. முதலீடுகளை ஈர்க்க ஏழு நாள் பயணமாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஜெர்மனி சென்றடைந்தார். இந்தியா சக்தி வாய்ந்த ஜெட் இன்ஜினை தயாரிக்கும் என்று ஒன்றிய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்கள் தெரிவித்துள்ளார். அமெரிக்காவில் விதிக்கப்பட்ட ஐம்பது சதவீத வரியால் தமிழ்நாட்டில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் நிதியாண்டில் முப்பத்தி நான்காயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் வருவாய் இழப்பு ஏற்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னையை அடுத்த மணலியில் நேற்று ஒரே நாளில் இருபத்தி ஏழு சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு கடுமையான வீழ்ச்சியடைந்துள்ளது. ஒரு டாலருக்கு இந்திய ரூபாய் எண்பத்தி எட்டு ரூபாய் பதினைந்து பைசாவாக சரிந்துள்ளது. இந்தியா தனது ஏற்றுமதி சார்ந்த தொழில்களை பாதுகாக்க வேண்டும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். உர்ஜித் படேல் அவர்கள் I M F நிர்வாக இயக்குநராக நியமனம் செய்யப்பட்டுள்ளார். நாட்டில் ஏற்றுமதியை அதிகரிக்க விரைவில் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று ஒன்றிய அமைச்சர் பியூஷ் கோயல் அவர்கள் உறுதியளித்துள்ளார். தமிழ்நாட்டில் வாகனங்களுக்கான ஃபேன்சி எண்கள் இனி ஏல முறையில் ஒதுக்கீடு செய்யப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜப்பான் பயணத்தை முடித்துக்கொண்டு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இரண்டு நாள் பயணமாக சீனா சென்றடைந்தார். சென்னையில் விநாயகர் சதுர்த்தி வழிபாட்டிற்காக வைக்கப்பட்ட விநாயகர் சிலைகள் இன்று கரைக்கப்பட உள்ளது. தமிழகத்தில் வருகின்ற செப்டம்பர் ஐந்தாம் தேதி வரை ஒரு சில இடங்களில் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. விக்கிரவாண்டி சுங்கச்சாவடி கட்டணம் வருகின்ற செப்டம்பர் ஒன்றாம் தேதி முதல் அதிகரிக்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நெல்லை மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்திற்கு செப்டம்பர் ஒன்றாம் தேதி முதல் வகுப்புகள் வழக்கமாக செயல்படும் என்று துணைவேந்தர் அறிவித்துள்ளார். அறுபத்தி ஐந்து கோடியில் ஓட்டேரி நல்லா கால்வாய் தூர்வாரும் பணிகளை துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்தார். ஜப்பானில் முன்னூற்றி இருபது கிலோமீட்டர் வேகத்தில் செல்லும் புல்லட் ரயிலில் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பயணித்தார். திருவாரூரில் உள்ள தமிழ்நாடு மத்திய பல்கலைக்கழக உள்கட்டமைப்பு விரிவாக்கத்திற்கு முன்னூற்றி எண்பத்தி ஐந்து கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்ய ஒன்றிய கல்வி அமைச்சகம் ஒப்புதல் வழங்கியுள்ளது. பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் அழைப்பை ஏற்று டிசம்பரில் புதின் அவர்கள் இந்தியா வருகை தர உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
T N P S C ஒருங்கிணைந்த தொழில்நுட்ப பணிகள் தேர்வில் டிப்ளமோ ஐடிஐ தகுதியுடைய பதவிகளில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நூற்றி பத்து காலியிடங்களை நிரப்புவதற்கான முதற்கட்ட தேர்வு இன்று நடைபெற உள்ளது. இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு ஒரே நாளில் அறுநூற்றி எண்பது ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் எழுபத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது ரூபாயாகவும் ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி அறுநூற்றி இருபது ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இதனைத் தொடர்ந்து ஒரு கிராம் வெள்ளியின் விலை கிராமிற்கு மூன்று ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் வெள்ளி நூற்றி முப்பத்தி நான்கு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. தமிழகத்தில் இரண்டு ஐ ஏ எஸ் அதிகாரிகளை பணியிட மாற்றம் செய்து தமிழ்நாடு அரசு உத்தரவிட்டுள்ளது. ஒன்றிய பாஜக அரசிற்கு எதிராக செப்டம்பர் இரண்டாம் தேதி திமுக கூட்டணி கட்சிகள் கண்டன போராட்டத்தில் ஈடுபட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழகத்தில் நெல்லுக்கான குறைந்தபட்ச ஆதார விலை இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாயாக உயர்த்தி தமிழ்நாடு அரசு அரசாணை வெளியிட்டுள்ளது. மேலும் செப்டம்பர் ஒன்றாம் தேதி முதல் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை குவிண்டால் ஒன்றுக்கு இரண்டாயிரத்தி ஐநூறு வழங்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வேளாங்கண்ணி புனித ஆரோக்கிய மாதா பேராலயத்தின் ஆண்டு திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இந்தியாவும் ஜப்பானும் நெருங்கிய ஒத்துழைப்பை கொண்டுள்ளது என்றும் ஜப்பானும் இந்தியாவும் இணைந்தால் புதிய தொழில் புரட்சி ஏற்படும் என்றும் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தெரிவித்துள்ளார். ஐக்கிய நாடுகளின் வளர்ச்சித் திட்டத்தில் நாமக்கல் மாவட்டத்தைச் சேர்ந்த இரண்டு மாணவர்கள் சர்வதேச தூதர்களாக தேர்வு செய்யப்பட்டதாக அம்மாவட்ட ஆட்சியர் தெரிவித்துள்ளார். தீயணைப்பு ஆணைய தலைவராக சங்கர் ஜிவால் அவர்களை நியமனம் செய்து தமிழ்நாடு அரசு உத்தரவிட்டுள்ளது. ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தில் பெரியார் படம் திறந்து வைக்கப்படும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். உங்களுடன் ஸ்டாலின் என்ற பெயரில் பெறப்பட்ட மனுக்களை வைகை ஆற்றில் வீசியதற்கு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கண்டனம் தெரிவித்துள்ளார். பெசன்ட் நகர் மாதா கோவில் திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இரட்டை இலை சின்னம் தொடர்பான நீதிமன்ற அவமதிப்பு வழக்கில் தேர்தல் ஆணையம் பதில் தர உத்தரவிடப்பட்டுள்ளது. ஜிஎஸ்டி சீர்திருத்தத்தின் போது மாநிலங்களின் வருவாய் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்கள் வருகின்ற செப்டம்பர் இரண்டு மற்றும் மூன்று ஆகிய தேதிகளில் பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதற்காக சென்னை வருகை தர உள்ளார். இதனையடுத்து குடியரசுத் தலைவர் வருகையொட்டி தமிழக ஆளுநர் மாளிகை, விமான நிலையம், நந்தம்பாக்கம் ஆகிய பகுதிகள் சிவப்பு மண்டலமாக சென்னை பெருநகர காவல்துறை அறிவித்துள்ளது. ராஜஸ்தான் மாநிலத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நடந்த எட்நூத்தி ஐம்பத்தி ஒன்பது எஸ்ஐ தேர்வை ரத்து செய்து உயர்நீதிமன்றம் அதிரடி உத்தரவு பிறப்பித்துள்ளது. சென்னையில் கூட்டுறவு சங்கங்களில் காலியாக உள்ள உதவியாளர், இளநிலை உதவியாளர் தேர்விற்கு இலவச பயிற்சி வகுப்புகள் வருகின்ற ஒன்றாம் தேதி தொடங்குகிறது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. விண்வெளி நிறுவனமான ஏர்பஸ் எச் நூற்றி இருபத்தி ஐந்து ரக ஹெலிகாப்டரின் பிரதான உடல் பகுதியை தயாரிப்பதற்கான ஒப்பந்தத்தை மகேந்திரா ஏர்ஹோஸ்டஸ் நிறுவனத்திற்கு வழங்கியுள்ளது.
மக்கள் தொகை கணக்கெடுப்பை தொடங்குவதற்கான முன்னோட்ட கணக்கெடுப்பு வருகின்ற அக்டோபர், நவம்பர் மாதங்களில் நடைபெறும் என்று ஒன்றிய அரசு தெரிவித்துள்ளது. தமிழக அரசின் தொழில் முனைவோர் மேம்பாடு மற்றும் புத்தாக்க நிறுவனம் சென்னையில் வருகின்ற செப்டம்பர் ஒன்பதாம் தேதி முதல் பதினொன்றாம் தேதி வரை மூன்று நாட்கள் நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது. வெளிநாட்டு நிறுவனங்கள் முதலீடு செய்ய முதலில் தேர்வு செய்வது தமிழ்நாட்டைத்தான் என்று துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். சீனாவில் வருகின்ற முப்பத்தி ஒன்றாம் தேதி நடைபெற உள்ள மாநாட்டில் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பங்கேற்க உள்ளார். ஜம்முவில் முப்பத்தி எட்டு ஆண்டுகளுக்கு பிறகு ஒரே நாளில் முன்னூற்றி எண்பது மில்லிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. சென்னையில் வசிக்கும் பெண்களின் பாதுகாப்பினை உறுதி செய்திடும் வகையில் இளஞ்சிவப்பு ஆட்டோக்கள் திட்டத்தின் கீழ் பயன்பெற மூன்றாம் கட்டமாக விண்ணப்பம் செய்திட அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. அமெரிக்கா விதித்துள்ள ஐம்பது சதவீத வரி அமலுக்கு வந்துள்ள நிலையில் மாற்று ஏற்பாடாக நாற்பது நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்ய இந்தியா முடிவு செய்துள்ளது. தமிழகத்தில் இன்று முதல் செப்டம்பர் மூன்றாம் தேதி வரை ஒரு சில இடங்களில் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. வேளாங்கண்ணி ஆரோக்கிய மாதா பேராலய ஆண்டு திருவிழாவையொட்டி பக்தர்கள் கடலில் குளிக்க பத்து நாட்களுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. தொடர் கனமழையின் காரணமாக ஆகஸ்ட் முப்பதாம் தேதி வரை ஜம்முவில் உள்ள பள்ளிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. மணிமுத்தாறு அணையிலிருந்து பாசனத்திற்காக நாளை முதல் வருகின்ற பதினேழாம் தேதி வரை தண்ணீர் திறந்துவிட உத்தரவிடப்பட்டுள்ளது. பஞ்சாபில் ஏற்பட்ட வெள்ள சீற்றம் காரணமாக பள்ளியில் சிக்கி தவித்த நானூறு மாணவர்கள், நாற்பது ஊழியர்கள் மீட்கப்பட்டனர். திருவிக நகர் பகுதியில் இருபத்தி எட்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் நடைபெற்று வரும் வளர்ச்சித் திட்டப் பணிகளை பார்வையிட்டார் அமைச்சர் சேகர்பாபு அவர்கள். இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.